ஸ்தோத்திரம். ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவுக்கே எல்லா துதியும் கனத்தையும் மகிமையும் இந்த காலை வேளையில ஏறெடுக்கிறேன். பரிசுத்த சேனை ஜெப ஐக்கியத்தில் இணைக்கப்பட்டிருக்கிற அத்துணை பரிசுத்தவான்கள் அவர்களுக்கும் புதிய ஆண்டின் நல்வாழ்த்துக்களோடு அவனுடைய வார்த்தையின் வாயிலாக உங்களை சந்திக்க தேவன் கொடுத்த கிருபைக்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். அடியேனை மறைத்து நீர் பேசும், நாங்கள் கேட்கிற செவிகளை திறந்தருளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமீன். இந்த நாளுக்கென்று சற்று நேரம் தியானிப்பதற்காக தேவன் கொடுக்கிற வார்த்தை ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குறேன். தேவனே, உமக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய நம்முடைய தேவன் கர்த்தர் எல்லாவற்றையும் புதிதாகும்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை நமக்கு அனுகிரகமாய் செய்திருக்கிறார். அதனாலதான் இன்றைக்கு நாம் இந்த கால வேளையிலே தேவ சமூகத்தை காணும்படிக்கு கடந்து வந்திருக்கிறோம். கடந்த ஆண்டிலே பல விதமான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிலை நிமித்தமாக நாம் எண்ணிய காரியங்கள், தேவன் நமக்கு கொடுத்த உடன்படிக்கையின் வாக்குத்தத்தங்கள் கூட நிறைவேறாமல் இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஏசாயா தீர்க்கன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம் இருதயம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். முந்தினவர்களை நினைக்க வேண்டாம், பூர்வமானவர்களை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவன் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் புதிய காரியத்தை செய்கிற தேவாதி தேவனாய் இருக்கிறார். அதற்கு நம்முடைய வாழ்க்கையில புதிய காரியங்கள் ஒவ்வொரு நொடி பொழுதும் தேவன் நம்மை கண்ணின் இமை போல பாதுகாத்து கொண்டு வந்திருக்கிறது. தேவனிடத்திலே இந்த புதிய காரியம் நம் குடும்பத்திலே, நம்முடைய வாழ்விலே, நம்முடைய சமுதாயத்திலே, நாம் சார்ந்திருக்கிற சபையிலே நடக்க வேண்டும் என்றால் ஒரு மூன்று காரியங்களை நாம் கருத்தாய் கடைபிடிக்க வேண்டும். முதலாவது, நாம் அதிகாலையில் தேவனை துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அது எந்த நாளுமாக இருந்தாலும் எந்த நேரமாக இருந்தாலும் அதிகாலையிலே துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். சங்கீதக்காரர் சொல்கிற பொழுது அறுபத்தி எட்டு பத்தொன்பதின் வாயிலாக இவ்வண்ணமாக சொல்கிறார், ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே. அது எவ்வளவு பெரிய சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி, நம்மை அந்த சூழ்நிலையிலிருந்து விடுவிக்கிற ரட்சிக்கிற ஒருவர் உண்டு என்றால் அது நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். அதனாலதான் எரேமியா தீர்க்கன் சொல்கிற பொழுது மிக தெளிவாக சொல்கிறார், நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது கர்த்தருடைய சுத்த கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. நாம எவ்வளவு ஆண்டவரை விட்டு விலகி ஓடினாலும் அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. காரணம், அவைகள் காலை தோறும் புதிதாக இருக்கிறது. உமது உண்மை பெரிதாய் இருக்கிறது. நம்முடைய தேவனுடைய உண்மை மிக பெரிதாய் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. முதலாவது காரியம், நாம் துதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது, அனுதினமும் நாம் வேதத்தை வாசிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இரண்டாவது, இந்த நியூ இயர் அன்னைக்கு பல விதமான நாம ஒரு பொருத்தனையோடு கூட இந்த நாளை துவங்கி இருப்போம். இந்த ஆண்டிலாவது இந்த பரிசுத்த வேதாகமத்தை ஒரு முறையாவது வாசித்து ஆதியாகமம் தொடங்கி வெளிப்படுத்தல் முடிவு வரைக்கும் வாசிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு நாள், இரண்டு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம், இரண்டு மாதம் போகிற பொழுது சூழ்நிலை நிமித்தமா விட்டு விடுகிறோம். அப்படி இல்லாதபடிக்கு நமக்கு எப்படி நாம் தூங்கி எழுந்த உடனே நம்முடைய அன்றாட வேலைகளை செய்ய நாம் ஆயத்தப்படுகிறோமோ அதை காட்டிலும் அதிக விசுவாசத்தோடு நாம் தினமும் இந்த பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கற்றுக்கொண்டோம்னா அந்த வேதத்தினுடைய ஆழ்ந்த ரகசியங்களும் அந்த வல்லமைகளையும் கருப்பொருளும் நாம் உணர்த்த முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கை பதினேழாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்களிலே இப்படிதான் சொல்லுது. பவுலும் சீலாவும் பெரேசியா பட்டணத்திற்கு அங்கு சென்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தையை அவர்கள் அறிவித்தார்கள். இன்றைய நாளில் போல அன்றைய நாளிலே வேதாகமம் அவர் கரங்களிலே இல்லை. ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை அறிவிப்பதற்கு சென்ற பொழுது அந்த பட்டணத்தார் மன வாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கலும் நற்குணசாலிகளாக இருந்தார்கள். நாம் வாழ்க்கையிலே நற்சீர் பெற்று நல்ல ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் நமக்கு தினமும் வழிகாட்டி நமது பரிசுத்த வேதாகமம் தான். அதனாலதான் பரிசுத்த வேதாகமத்துல சங்கீதக்காரர் சொல்கிற போது மிக தெளிவாக சொல்லுகிறார், பாவிகள் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் பரிகாசக்காரர் நிற்கும் இடத்தில் நிற்காலும் நாம் வந்து கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் நாம் பிரியமாய் இருந்தால் இந்த உலகத்துல நம்ம காட்டி பாக்கியவான் ஒருவரும் இல்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த வார்த்தையைத்தான் மோசே மூலமாக ஜோசுவாவுக்கு சொல்லப்பட்டது. இப்பொழுது மோசே இல்லை என்ற பொழுது பிதாவாகிய தேவன் ஜோசுவாவுக்கு நேரடியாக பேசுகிறார். ஜோசுவா ஒன்னு எட்டின் வாயிலாக கர்த்தர் ஜோசுவாவை பார்த்து சொன்னார், இதில் எழுதியிருக்கிறவர்கள் படியெல்லாம் இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டு இருப்பாயாக, அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்வாய். அந்த வழி, நம்முடைய வழி என்ன வழின்னா, நமக்கு வழிகாட்டி யாருன்னா மத்தேயு சுவிசேஷம் பதினான்கு ஆறுல சொல்லுது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொல்லி. அந்த ஆண்டவரை அறிந்து கொள்ள, அவர் வழியை பின்பற்ற இந்த பரிசுத்த வேதாகமம் எல்லாவற்றிலும் நமக்கு உதவி செய்யும். மூன்றாவது காரியம் சங்கீதக்காரன் நமக்கு சொல்லுகிறார். சங்கீதம் எண்பத்தி எட்டு ஒன்பதின் வாயிலாக, துக்கத்தினால் என் கண் தொய்ந்து போயிற்று, கர்த்தாவே அனுதினமும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்டு உமக்கு நேராக என் கைகளை விரிக்கிறேன். எவ்வளவு பெரிய உமக்கு துக்கமாக இருந்தாலும் அந்த துக்கத்தை மாற்றுகிற ஒரு வல்லமை தேவ சமூகத்திலே நாம் ஏறெடுக்கிற மன்றாட்டுக்கு உண்டு. அந்த மன்றாட்டு தான் ஆண்டவரிடத்திலே எசாயா தீர்க்கதரிசி எசேக்கியா ராஜாட்ட சொல்லுகிற போது, அவர் தேவனை நோக்கி அந்த வேண்டுதல் செய்யும் போது நம்முடைய தேவன் சொல்கிறார், உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று சொல்லி. தினந்தோறும் நாம் ஜெபிப்போமேயானால் நாம் உள்ளான மனுஷனில் பலனுள்ளவர்களாய் இருப்போம். வெற்றி உள்ள வாழ்க்கைக்கு ரகசியம் ஜெபந்தான். இந்த ஜெபத்தை குறித்து தான் பவுலடிகள் சொல்லுகிற பொழுது எபேசியர் ஆறு பதினெட்டுல சொல்ற, எந்த சமயத்திலும் நம்ம ஆவியிலே நிறைந்தவர்களாக ஜெபம் பண்ண வேண்டும். எந்த சமயத்திலும் நம்ம ஏதோ கடமைக்கு ஜெபம் பண்றோம் இல்ல, ஆவியில நிறைந்தவர்களாக நாம் ஜெபம் பண்ண வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, தெசலோனிக்கேயர் ஒண்ணு பதினேழு சொல்லுகிற போது சொல்ற, இடைவிடாமல் நீங்கள் ஜெபம் பண்ணணும். நம்ம எப்பொழுது காலையில மட்டும் ஜெபம் பண்றது இல்ல, அந்தி சந்தி மத்தியானம் எந்த வேலையா இருந்தாலும் தேவ சமூகத்துல நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் நாம சொல்லி ஜெபம் பண்ணணும். அது மட்டும் அல்லாதபடிக்கு நம்ம வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம இருக்காது, போராட்டம் இல்லாமல் இருக்காது, கவலை இல்லாமல் இருக்காது, கண்ணீர் இல்லாமல் இருக்காது, எல்லாம் இருக்கும். அதனால பிலிப்பு சபைக்கு சொல்லுகிற போது பிலிப்பிற்கு அவர் சொல்லுகிற நாலு ஆறு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலையே பட வேண்டாம், எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்கள். அப்படி தெரியப்படுத்துவதை எவ்வளவு மேன்மை என்பதை குறித்து சங்கீதக்காரர் சொல்ற அறுபத்தி ஒன்னு எட்டின் வாயிலாக, இப்படியே தினமும் என் பொருத்தனைகளை நான் செலுத்தும்படியாக உமது நாமத்தை என்றென்றைக்கும் நான் கீர்த்தனம் பண்ணுவேன். கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம். அதனாலதான் சங்கீதக்காரர் சொல்லும்போது, நான் எப் கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் துதி எப்பொழுது என் வாயிலே இருக்கும், அதை தவிர எனக்கு வேற என்ன வேலை இருக்குதுன்னு சொல்லி கர்த்தரை முன்னிலைப்படுத்தினார்.
அப்படி நாம் இருப்போமே ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே ஏசாயா தீர்க்க தரிசனம் அன்றைக்கு சொன்ன வார்த்தை தான் இன்றைக்கு புதிய ஏற்பாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற இன்றைய கிறிஸ்தவ தலைமுறைகளுக்கு பார்த்து சொல்கிறார். இப்போதும் யாக்கோப்பே, இப்போதும் யாக்கோப்பே பெயர் சொல்லி அழைக்கிறார். அந்த இடத்துல யாக்கோப்பை அழைக்கும் போது யாக்கோப்பினுடைய கடந்த கால வாழ்க்கையை நினைத்து பாருங்கள். ஒருவனாகில நீதிமான் இல்லை, எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போன அந்த கெட்டு போன அந்த மனுஷனைத்தான் பிதாவாகிய தேவன் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறது, பயப்படாதே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். காரணம், உன் வாழ்க்கையில இந்த ஆண்டிலே நான் புதிய காரியத்தை செய்வேன். உனக்கு அது வனாந்தரமா இருந்தாலும் அதில் உனக்கு வழி கிடைக்கும், அதில் நீ தெளிவாக நடந்து செல்ல முடியும். உனக்கு அது அவாந்தர வழியாக இருந்தாலும் சரி, அங்கு நீ இளைப்பாறத்தக்கதான நீரூற்று அங்கு உண்டாக்கப்பட்டிருக்கும். இந்த காரியங்களை நாம் நமக்கு நிறைவேற வேண்டும் என்றால் நாம் இந்த மூன்று காரியங்களை பின்பற்ற வேண்டும். ஒன்று, புதிய தீர்மானம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதிய தீர்மானம், தினமும் துதிக்கிறதான தீர்மானம். எரிகோ மதில் விழுவதற்கு மெயின் ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்தவர் துதித்தார்கள். இரண்டு பத தினமும் வேத வாசிக்க வேண்டும். அந்த வேத வாசிக்கிறதுனால் என்னன்னு சொன்னா, பேதுரு சொல்லுகிறார், நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் தான் உண்டு ஆண்டவர். நித்திய நித்திய காலக்கு இந்த ஜீவ வசனம் ஆண்டவரிடத்தில் உண்டு. அதுக்கு மட்டுமல்ல, தினமும் ஜெபிக்கிறதா இருந்தால் ஜெபம் சொல்லுகிற பொழுது சொல்லுகிறது, உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிறது. இந்த உலகத்தையே நாம் வெற்றி கொண்டாடும் வரைக்கும், வெற்றி சிறக்கும் வரைக்கும் நம்முடைய ஜெபம் இருக்கும் என்று சொல்றது. இரண்டாவது காரியம் புதிய சிருஷ்டிப்பு. அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நம்ம மற்றவர்களுக்கு முன்பாக கர்த்தர் நம்முடைய உருவாக்கிய தேவன், சிருஷ்டித்த தேவன் புதிய சிருஷ்டிப்பாய் நம்மளை உருவாக்க விரும்புகிறார். ஒருவன் கிறிஸ்துவுக்கு இருந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போன எல்லாம் புதிதானது என்று சொல்லுகிறது. மூன்றாவதாக, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே புதிய ஒரு உடன்படிக்கை நம்மோடு ஆண்டவர் ஏற்படுத்த விரும்புகிறார். புதிய ஒரு உடன்படிக்கை. அந்த புதிய ஒரு உடன்படிக்கை என்னவென்று பார்த்தால், அன்றைக்கு இஸ்ரவேல் குடும்பத்தோடும் யூதா குடும்பத்தோடும் உடன்படிக்கை பண்ணுவேன் என்று சொல்லி எரேமியா தீர்க்கதரிசனம் மூலமாக முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று வாயிலாக சொல்ற புதிய உடன்படிக்கை இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு. காரணம், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியமான காரியம். அதனால் உடன்படிக்கை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உடன்படிக்கை என்று சொல்லி பார்ப்போம்னா, புதிய காரியத்தை செய்வேன் என்று சொல்லி நீ என்னுடையவன் என்று சொல்லி அவர் அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பை பெற்றிருக்கிற நாம், அந்த உடன்படிக்கை நமக்கு உண்டானது. இது நமக்கு மட்டுமல்ல அன்புக்குரிய தேவ ஜனமே, கர்த்தர் நாம் பார்க்கிற பொழுது நோவாவோடு ஒரு உடன்படிக்கை செய்தார் என்று சொல்லி ஆதியாகமம் ஆறு பதினெட்டு சொல்லுகிறது. நோவாவோடு உடன்படிக்கை செய்த நம் தேவன் பின்பு ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்தார் என்று சொல்லி ஆதியாகமம் பதினைந்து பதினெட்டுல சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, அதன் பின்பு மோசேயின் மூலமாக முழு இஸ்ரவேல் ஜனங்களோடும் உடன்படிக்கை செய்து பத்து கட்டளைகள் அடங்கிய நியாய பிரமாணத்தை நமக்கு அந்த உடன்படிக்கையாக கொடுத்தார். இவைகளுக்கு மத்தியிலே இன்றைய சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே மீண்டும் நமக்கு நினைவுபடுத்தி காட்டுகிறார். புதிய ஏற்பாட்டில் வாயிலாக கர்த்தர் புது உடன்படிக்கை செய்ய சித்தமானார். நமக்கு ஒரு புதிய உடன்படிக்கை, அதுதான் கல்வாரியின் உடன்படிக்கை. அந்த கல்வாரியின் உடன்படிக்கை கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே உண்டான உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை பாத்திரத்தை அவர் எடுத்து கொடுத்து உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய ரத்தத்தினாலாகிய இது புதிய உடன்படிக்கை என்று சொல்கிறார். இந்த புதிய உடன்படிக்கையை பின்பற்றுமையானால் லூக்கா சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பதினேழாவது ஏழாவது வசனத்தின் வாயிலாக சொல்கிறார், தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களுக்கு தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் அவருடைய ஜெபத்தை கேட்டு அவர்களுக்கு நியாயம் செய்ய செய்யாமல் இருப்பாரா என்று சொல்கிறது. தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய ரத்தத்தை, சரீரத்தை புசித்த ரத்தத்தை பானம் பண்ணி அந்த புதிய உடன்படிக்கைக்குள்ளாகி கிறிஸ்துவுக்குள் நம்மளுக்கு புதிய சிருஷ்டியா இருக்கிற போது, நமக்கு வேண்டுதல் செய்கிற போது அதற்கு அவர் நியாயம் செய்யாமல் இருப்பாரா? அவர் நியாயம் செய்கிறவர் தான். அவர் சொல்கிறார், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று சொல்றார், பயப்படாத என்று சொல்றார். நமக்கு வனாந்தரம் போல ஒரு வாழ்வு இருந்தாலும் அதிலே வழியை தேவன் உண்டாக்கி தருவார். அவாந்தர வழியா இருந்தாலும் செழிப்பான நீரூற்றை நமக்கு கொடுத்து அங்கு தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளுக்கும் அவர் குடும்பத்திற்கும் விசேஷமா இந்த ஆண்டிலே கர்த்தருடைய வார்த்தையை ஊழியமாய் எடுத்துக்கொண்டு முழு மனதோடு தேவனுக்கு ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்கும் தேவன் சொல்லுகிற வார்த்தை புதிய காரியத்தை செய்கிறார் என்று சொல்றார். இந்த புதிய காரியத்திற்கு நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம். நாம் சிறந்தாழ்த்தி இந்த மூன்று காரியத்திலே கர்த்தர் நம்மை பயன்படுத்தும்படியாக நாம் தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற எத்தனையோ பேருக்கு கிடைக்காத இந்த சிலாக்கிய ராஜா சற்று நேரம் நாம் தியானித்திருக்கிறோம். ஆனாலும் எழுநூறு நீ பிறப்பதற்கு முன்பு ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டிலே எங்கள் வாழ்க்கையில் புதிய காரியங்கள் நடக்கட்டும். எங்கள் வாழ்க்கையிலே வனாந்தர வாழ்க்கை இந்த வழி உண்டாகட்டும் ராஜா. ஆண்டவர் செழிப்பான வாழ்க்கை அமைய மற்றும் நீரூற்றுகள் உண்டாக்கப்படட்டும். பரலோக தந்தையே, தினமும் துதிக்கிறவர்களாக, தினமும் வேத வாசிக்கிறவர்களாக, தினமும் செபிக்கிறவர்களாக இருக்கிற பொழுது ராஜா புதிய தீர்மானத்தை கொடுத்து ஆண்டவர் அந்த தீர்மானத்தின்படி ராஜா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை தொடங்கவும் ஆண்டவர் அந்த தீர்மானத்தில் நாங்கள் நிலைத்திருக்க புதிய சிருஷ்டிகளை எங்களை உம்முடைய கரங்களினால் பிடித்துக் கொள்ளுங்க ராஜா. நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த உடன்படிக்கை நாங்கள் விட்டு விடாத படிக்க அந்த உடன்படிக்கையை ராஜா ஆண்டவரே நாங்கள் என்னாலும் பின்பற்றி வருவதற்கு ஆண்டவரே எங்களுக்கு நீ உதவி செய்யுங்க. எங்கள் ஜெபத்துக்கெல்லாம் ஒவ்வொரு ஜெபத்துக்கும் பரத்திலிருந்து பதில் வரட்டும். பதிலை கொடுக்கிற கர்த்தருடைய கரங்களை எங்களை தாழ்த்தி நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து ஜெபம் கேட்பீரார். இயேசு கிறிஸ்து ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ரெண்டு ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.